தோழமைகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தோழி nagachitra. இன்னைக்கு நாம வந்து கன்சியூமர் ஃபோரம் பத்தி தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நாம போட்டிருந்த எல்லா வீடியோஸ்க்கும் ரொம்பவே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ நிறைய கொஸ்டின்ஸும் கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்க இப்போ ஒரு கன்சியூமர், அதாவது ஒரு நுகர்வோரா ஒரு பொருளை வாங்கும் பொழுது அதுல ஏதாவது குறைபாடு பாக்குறீங்க, இல்ல ஒரு சேவையை அவைல் பண்ணும்போது அந்த சேவைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது அது எலக்ட்ரிசிட்டியா இருக்கலாம், மெடிக்கல் ஃபீல்டா இருக்கலாம், என்ன மாதிரியான விஷயமா இருந்தாலும் சரி, அதுல நீங்க அவைல் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல ஏதாவது குறைபாடு அல்லது குறைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து எப்படி உங்களுக்கு உண்டான உரிமைகளை பெற முடியும், உங்களுக்கு உண்டான இழப்பீடுகளை எப்படி பெற முடியும், அதுல ஏதாவது வந்து ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கான ரெமடி, அதுக்கப்புறம் அதற்குண்டான சட்ட ரீதியிலான விஷயங்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இது ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்ல, ரொம்பவே சிம்பிளானதுதான். ரொம்ப சீக்கிரமா உங்களுக்கு உண்டான தீர்வுகளை நீங்க பெற்றுக்கொள்வதற்கான வழிகளை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ மேக்சிமம் டைமே 90 டேஸ் தான். அதாவது 3 மந்த்ஸ்க்குள்ள உங்களுக்கு உண்டான ரெமடிஸை நீங்க பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகள் இருக்கு. ஸோ இதை பத்தி நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் இல்ல. ஸோ இதை நீங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். ஸோ சட்டம் சம்பந்தமான இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்ட்ரெஸ்ட் இருக்க உங்க ஃப்ரெண்டுக்கும் இதை ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த கன்சியூமர் ஃபோரம் உருவாக்கப்பட்டதோட முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்சியூமர்ஸை ப்ரொடெக்ட் பண்றது, அதுக்கப்புறம் அன்ஃபேர் ட்ரேட் பிராக்டிஸை வந்து ரெடியூஸ் பண்றது. இதுதான் இதோட மெயினான ஒரு விஷயம். அதாவது தவறான அல்லது நேர்மையற்ற வணிக பழக்கங்களை வந்து சரி பண்றதுக்காக தான். ஸோ அந்த வகையில ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு மெஷர்மெண்ட்ல ஒரு விஷயம் வந்து ஒரு பொருள் போட்டிருப்பாங்க, ஆனா அதை விட கம்மியான அளவுல பொருட்களை கொடுக்கறது, அல்லது நமக்கு ஒரு குவாலிட்டியில பொருட்களை வந்து அந்த பேக்கேஜ்ல இருக்கும், ஆனா அதை விட தரம் குறைந்த பொருட்கள் இல்ல கெட்டு போன பொருட்கள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு ஏதேனும் குறைபாடுகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இதை வந்து அதனுடைய பொருட்களினுடைய விலை மற்றும் அதோட தன்மையை பொறுத்து, அதாவது அந்த பொருட்களினுடைய மதிப்பை பொறுத்து அதை வந்து 3 கேடரா வந்து 3 லெவல்ஸா வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ உங்களோட பொருளினுடைய மதிப்பு அல்லது நீங்க பெற்ற சேவையினுடைய அந்த தரமானது 10 லட்சம் ரூபாயில இருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஃபோரஸ்க்கு போகலாம். அதே இது வந்து 1 கோடி ரூபாயில இருந்து 10 கோடி ரூபாய் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க ஸ்டேட் லெவல் ஃபோரம்ஸ்க்கு போகலாம். 10 கோடி ரூபாய்க்கு மேல இருக்கு அப்படின்றப்ப நீங்க நேஷனல் லெவல் ஃபோரம்ஸ்க்கு போகலாம். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஃபோரம்ஸ்ல வந்து நீங்க ஒரு கம்ப்ளைண்ட், அதாவது ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய எல்லா கன்சியூமருக்கும் சேர்ந்து ஒரே ஒருத்தர் மட்டும் கூட ரெப்ரசன்டேட்டிவா இருந்து நீங்க கம்ப்ளைண்ட்ஸை வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். அல்லது நீங்க வந்து உங்களுக்கு தனிப்பட்ட விஷயங்களையும் நீங்க வந்து ரிட்டன் ஃபார்மேட்ல நீங்க வந்து கொடுக்கலாம். அப்படி உங்ககிட்ட இருந்து அவங்க ரிசீவ் பண்ண அந்த கம்ப்ளைண்டுடைய காப்பிய, அது மட்டும் இல்லாம அவங்க மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்றத அந்த ஒரு ஃபோரம்ல இருந்து 21 டேஸ்க்குள்ள வந்து இன்டிமேஷன்ஸ் வந்து அந்த பர்டிகுலர் ஆப்போசிட் பார்ட்டிக்கு அவங்க கொடுத்துருவாங்க. சோ அப்படி கொடுத்தும் கூட அந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்து அவங்க தரப்புல இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லல, இல்ல அந்த பூசல்ல, அதாவது அங்க ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ண முன் வரல, இல்ல அந்த ப்ராப்ளம் வந்து என் மேல இல்ல, நான் வந்து நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான் கொடுக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னா அந்த விஷயங்களை ப்ரூஃப் பண்றதுக்காக லேப் டெஸ்ட்டுக்கும் நீங்க வந்து சஜஸ்ட் பண்ணலாம். ஸோ அப்படி லேப் டெஸ்ட்டுக்கு வந்து அந்த மீடியேஷன் வந்தும் கூட அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆக முடியாது, அதை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்றப்ப அந்த ப்ராடக்ட் அனலைசிஸ்க்கும் லேப் டெஸ்ட்டுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த காஸ்ட்டை நீங்க தான் ஏத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே லேப் டெஸ்ட் போகுது அப்படின்ற பட்சத்துல 5 மாசத்துக்குள்ளாக இந்த ஒரு கேஸை முடிக்கணும். இல்ல லேப் டெஸ்ட் எல்லாம் தேவையில்ல, அவங்களுக்குள்ள அந்த ஒரு விஷயம் வந்து மீடியேஷன்லேயே வந்து கிளியர் ஆயிருது அப்படின்றப்ப வித்தின் 3 மந்த்ஸ்ல அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடும். ஸோ அப்படி லேப் டெஸ்ட்ல அவங்களுக்கு வரக்கூடிய அந்த டாக்குமெண்டேஷன் ரிப்போர்ட்டை ஆப்போசிட் பார்ட்டிக்கும் அவங்க வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ அந்த ரிப்போர்ட்ஸை பார்க்கக்கூடிய அந்த ஆப்போசிட் பார்ட்டி தங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை அப்படின்னா, இல்ல அதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றப்ப அதை அவங்க ரிட்டன் ஃபார்மேட் ரிப்போர்ட்டா மறுபடியும் அந்த ஒரு பர்டிகுலர் ஃபோரம்க்கு வந்து அவங்க சென்ட் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாம அந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஃபோரத்துல கொடுக்கக்கூடிய அந்த ஆர்டர் வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனா இல்லை அப்படின்றப்ப மறு ஆய்வு செய்ய சொல்லி அவங்க கேட்கலாம். அந்த டைம் பீரியட் 30 டேஸ், 30 நாளைக்குள்ள இவங்க கொடுத்த இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு திருப்திகரமா இல்ல, இது மறுபடியும் இதுல சில பிரச்சனைகள் இருக்கு, இதனால மறுபடியும் மறு ஆய்வு செய்யணும், ஒருதலை பட்சமா இருக்கு அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லலாம். அதுக்கப்புறமா அப்படியும் கூட எனக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்ல, நான் வந்து நெக்ஸ்ட் லெவல் அப்பீல் போய் இதற்குண்டான பரிகாரங்களை தேடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்டேட் லெவல் நீங்க அப்பீல் போகும் பொழுது 45 டேஸ்க்குள்ள நீங்க வந்து அப்பீல் போகணும். ஒருவேளை அதாவது இப்ப இன்னைக்கு போடுறாங்க, ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல அதுல இருந்து 45 நாளைக்குள்ள நீங்க அப்பீல் போகணும். ஒருவேளை அந்த டைம் பீரியட் வந்து பார் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க வந்து அதற்குண்டான சரியான காரணங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது அக்செப்டபிளா இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஸ்டேட் லெவல் அப்பீலே நீங்க அக்செப்ட் பண்ணப்படுவீங்க. ஸோ அப்படி அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறமா அங்க வந்து 50% டிஸ்ட்ரிக்ட் ஃபோரம்ல என்ன மாதிரியான ஆர்டர் கொடுத்துருக்காங்களோ அதுல சொல்லப்பட்டிருக்க அந்த அமௌண்ட்ல 50% வந்து டெபாசிட் பண்ணா மட்டும்தான் ஸ்டேட் லெவல்ல வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ அங்கேயும் வந்து அதே சேம் ப்ராசஸ், அங்க 90 டேஸ்க்குள்ள வந்து அந்த ஒரு ப்ராசஸ் வந்து முடிச்சாகணும். அதுக்கப்புறம் அங்கேயும் கூட எனக்கு அங்க கொடுக்கக்கூடிய ஆர்டர் வந்து எனக்கு சாட்டிஸ்பாக்சனா இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க அங்கேயும் வந்து ரிவ்யூ கேட்கலாம், மறு ஆய்வுக்கு நீங்க கேட்கலாம். அந்த டேஸ் வந்து பாத்தீங்கன்னா 30 டேஸ்க்குள்ள நீங்க கேட்டிருக்கணும். அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபோரத்துல இருந்து ஸ்டேட் ஃபோரம் போறதுக்கு 45 டேஸ் லிமிடேஷன். ஆனா ஸ்டேட் ஃபோரத்துல இருந்து நேஷனல் லெவல் ஃபோரம் போறதுக்கு 30 டேஸ் தான் லிமிடேஷன். அந்த 30 டேஸ்க்குள்ள வந்து நீங்க நேஷனல் லெவல் போய்க்கலாம். ஸோ அங்க போய் உங்களுடைய பரிகாரங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே அங்க போயும் வந்து நீங்க வித்தின் அந்த ஒரு 30 டேஸ்க்குள்ள நீங்க ரிவ்யூவும் கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வித்தின் 5 மந்த்ஸ்ல உங்களுக்கு என்ன மாதிரியான சேவை குறைபாடுகளோ அல்லது பொருட்கள்ல குறைபாடுகளோ தர குறைபாடுகளோ இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய அந்த ஒரு உரிமைகளையும் உங்களுக்கான காம்பன்சேஷனையோ அல்லது ரீப்ளேஸ்மெண்ட் அல்லது அந்த ஒரு பொருட்களை வந்து ரிப்பேர் பண்ணி தரது, இல்ல உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு டேமேஜஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்றப்ப அதற்குண்டான அமௌண்ட்டை வந்து கொடுக்க சொல்றது, இந்த மாதிரியான நிறைய விதமான ரெமடிஸ். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் என்ன மாதிரியான கண்டென்ட்ஸ் நம்ம பேசணும் அப்படின்றதையும் சேனல்ல சொல்ல மறக்காதீங்க.